நாங்கள் சு.சாமி என ஒரு நக்கலாக அழைக்கப்படும் சுப்பிரமணிய சாமி இருக்கிறாரല്ലോ, அவர் சொல்லியிருக்கிறார் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த சாதிகள் எல்லாம் வந்து அது ஒரு தற்காலிகமாக வைக்கப்பட்டிருக்கிறது, நிரந்தரமானதில்லை, சில வேலைகளை செய்வதற்காக என்று சொல்லி போட்டு அது ஒரு ஆர்டிஃபிஷியல் பேரியர்னு சொல்லியிருக்கிறார்.
People, all these caste barriers and all are artificial. They were brought in originally for a different purpose of division of labor. We are one India. That is the way to defeat intellectual terrorism. That is the
அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. என்னென்னால் இந்த சுப்பிரமணிய சாமி, நாங்கள் எல்லாம் இந்து மக்கள் எல்லாரும் ஒன்றா இந்தா வரணும், இந்து என்ற ஒரு குடைக்கு கீழே வரணும்னு சொல்லி இப்போ இருக்க திருவாய் மலர்ந்தல் இருக்க. இப்போ நீங்கள் நினைக்கக்கூடும், என்னடா இவன் முள்ளிவாய்க்கால் நேரத்திலெல்லாம் இங்கே போனவன், இந்து கோயில்களையும் இந்துக்களையும் தானே கொண்டவர்கள், இவர் எங்கே போனவர், இப்போ கோமாவில் இருந்துட்டு இப்போ தான் எழும்பினவரா என்று நினைக்கக்கூடும். அவர் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முதல் தான் தமிழர்கள் எல்லாம் பொறுக்கி இல்லைன்னு சொன்னவர். அப்போ நான் கூடிய ஒரு காணொளி போட்டிருந்தேன், பொறுக்கி தீனி என்று சொல்லி போட்டு சொன்னவர். அப்போ நீங்கள் என்ன நாய் மாதிரி நக்கி அதுன்றான்னு சொல்லி நான் கேட்டு காணொளி என்று போட்டிருந்தேன். எல்லாரும் எடுத்து எடுத்து தான் இதை சாப்பிட்ற மனிதர்கள் எல்லாம். அப்போ நாங்கள் பொறுக்கி தீனி என்று சொல்கிறேன். அப்போ இப்போ வந்து அவருக்கு ஒரு அரசியல் தேவைகள் இருக்குது. அப்போ திரும்ப பிரிக்கிறதுக்கு வாரார். இந்து மக்கள் எல்லாரும் வந்து ஒரு இந்த மற்ற இரண்டு மதங்களாலையும் வந்து அட்டாக் பண்ணப்படுகிறார்கள். அதாவது அறிவுஜீவித்தனமாக வந்து இன்டலெக்சுவல் டெரரிசம், அதனால் இவர்களெல்லாம் வந்து ஒரு குற்றமாக காட்டப்படுகிறார்கள். இன்டாலரன்ஸ், அதாவது வேறு ஒரு அதாவது சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள், சகித்து கொண்டிருக்க முடியாமல் வெடிக்கிறவர்கள், பயங்கரவாதிகள், இந்து பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லி அறிவுஜீவித்தனமான பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்குள்ளாகிறார்னு சொல்லியிருக்கிறார். இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு எதிராக வந்து நாங்கள் 800 ஆண்டுகள் போர் தொடுத்தோம், கைவிடையில் போர் தொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். 200 ஆண்டுகள் வந்து கிறிஸ்தவ வந்து இந்தியாவை ஆண்டிருக்கு. 800 ஆண்டுகள் இஸ்லாம் மதத்தினர் ஆண்டிருக்கிறாங்க. ஆனாலும் வந்து எங்களை வெற்றி கொள்ள முடியலை என்று சொல்லி போட்டு முதல்ல இருந்து வேறு மாதிரி காரணம் கொண்டு வர. சரி, என்ன மாதிரி என்ன சொன்னால், ஈரானை அப்போதைய இருக்கக்கூடிய பாரசீகம் என்று தாங்க தமிழில் சொல்கிற பாஷ்ய அழைக்கப்பட்ட ஈரானை வந்து முஸ்லீம்கள் முகலாயர்கள் கைப்பற்றினார்கள். 15 ஆண்டுகளுக்குள்ள, வெறும் 15 ஆண்டுகளுக்குள்ள சொல்கிறேன், முழு சனத்தொகையும் வந்து முஸ்லீம்கள் ஆக்கிவிட்டார்கள். 100% ஆஃப் the பாப்புலேஷனை வந்து முஸ்லீம்கள் ஆக்கிவிட்டார்கள். அயல் நாடுகளான மெசொப்பொத்தேமியா, அங்கே இருக்கக்கூடிய அந்த பபிலோன் அண்டு அவர் பபிலோனை வேறு எந்த மாதிரி சொல்கிறார், அந்த நாடுகள்லையும் வந்து பிடிச்சிட்டினோம். அதே மாதிரி எகிப்தை பிடிச்சாங்க இஸ்லாமியர், எகிப்தை பிடிச்சாங்க. 21 ஆண்டுகளில் வந்து அவையிலையும் வந்து இஸ்லாத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டினோம். 100%. அதுன்னு சொல்லும்போது 100% சொல்கிறேன், தெரியும். அங்கே இன்னும் இன்னும் வேறு வேறு இன்னும் அந்த அடிப்படை மதவாதிகளோ அந்த மண்ணுக்கான மதத்தை பின்பற்றாக்கள் இருக்கணும். இப்போ நாங்கள் எங்கட மக்களில் பார்க்க இல்லையா, நான் இயற்கையை வழிபடுறாக்கள் இருக்கணும். ஆசிவகம் என்ற மதம் எங்களுக்குள்ள இருந்திருக்கு, அது பிறகு மாறி சைவமாக இருந்திருக்கு. அதே மாதிரி புத்தர்கள் இருந்திருக்கிறார்கள், மணிமேகலை போன்ற பௌத்த காவியங்கள் இருந்திருக்குது. அப்போ இவர் இப்படி இந்த இந்துக்கள் என்ற ஒரு, நான் அதை இன்னொரு இதில் இந்துவண்டா என்னன்னு சொல்லி இன்னொரு இதுக்குள்ளே சொல்கிறேன் அண்டு சொல்லி போட்டு, இருந்தாலும் இப்படி 800 ஆண்டு காலம் முகலாயர்கள், முஸ்லீம்கள், முகமதியர்கள் ஆண்டு என்ன இதை இந்தியாவை பிடிச்சு வச்சிருந்தவ, 200 ஆண்டுகள் ஐரோப்பியர்கள் பிடிச்சு வச்சிருந்து கிறிஸ்தவத்தை பரப்பினவர். இருந்தாலும் சொல்றார், இருந்தாலும் 80% சனத்தொகை இந்துக்களாக தான் இருக்கிறது, அவர்களால் வெற்றி கொள்ள முடியலைன்னு சொல்றார். அதே மாதிரி இன்னொன்றையும் சொல்றார், ஐரோப்பாவில் கிறிஸ்தவர்கள் வந்து ஐரோப்பியாவை பிடிச்சான், அந்த மதம் பரப்பினதை சொல்கிறார், 50 ஆண்டுகளுக்குள்ள 100% பாப்புலேஷனையும் வந்து 100% சனத்தொகையும் வந்து கிறிஸ்தவர்கள் ஆக்கிட்டினோம். ஆனால் இந்தியாவை வந்து 200 ஆண்டுகள் ஆண்டாலும் 200 ஆண்டுகள் ஆண்டாலும் முடியலை. அப்போ இந்தியாவை வந்து ஒரு தரம் வெற்றி கொள்ள முடியாது. நாங்கள் வந்து எல்லாரும் இந்த இன்னும் ஒன்றையும் மறைமுகமாக சொல்கிறார் வந்து, வேதங்கள்லேயோ உபநிஷதங்கள்லேயோ கீதையிலேயோ எங்கட நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ள கொல்லன்னு சொல்லி சொல்ல இல்லை என்று சொல்கிறார். இதைத்தான் அடிச்சு அடிச்சு திருப்பி திருப்பி சொல்கிறார். இப்போ மற்ற மதங்களில் சும்மா எடுத்தோன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மற்ற இரண்டு மதங்கள்லையும் அது சம்மந்தமாக நான் ஆழமாக போகிறதுக்கு இந்த காணொலியில் முடியாது. அந்த மதங்களில் சொல்லி இருக்குதுன்றதை மறைமுகமாக சொல்கிறார். அதாவது வேதங்களில், உபநிஷதங்களில், கீதையில், சரியோ, நம்முடைய நம்பிக்கையை, இந்துக்களினுடைய நம்பிக்கையை, நான் எந்த மதமும் இல்லை அதை விடுங்க, நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்களை வந்து கொல்லன்னு சொல்லி சொல்ல இல்லை என்று சொல்லி சொல்கிறார். அன்புக்கினிய தமிழ் உறவுகளே, எங்களை அதுக்குள்ள சுப்பிரமணிய சாமி சேர்க்க வேணாம். மற்றது நான் உங்களுக்கு அடிப்படையிலே இருந்தே சொல்லி கொண்டு வர்றது, தமிழர்கள் நாங்கள் ஒரு தனி வழி தேசிய இனம், சரிதானே? அதுவும் ஈழத்தமிழ் இனம் வந்து பூர்வீகமான, அதாவது இந்த மண்ணின் குடிகள் நாங்கள். நாங்கள் வந்து ஒரு தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்ட அந்த காலத்திலிருந்தே ஒரு வாழ்வியலை கொண்டு வரார்கள். இப்போ தலைவர் பிரபாகரன் வந்து அதை இன்னும் மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அப்போ சிங்களவர்கள் வந்து அவர்கள் சுப்பிரமணிய சாமி எங்களுக்கு வேறு வேறு காணொலியிலெல்லாம் சொல்லியிருக்கிறார், பிரபாகரன் is international பறையன். அப்போ என்னென்னு சொல்கிறாங்கன்னா, பறையான்ற அந்த வார்த்தையை வந்து இந்த பிராமணர்கள் தான் அது ஒரு கூடாத வார்த்தையாக கொண்டு வந்துட்டாங்க. அது வெப்சைட் டிக்ஷனரியில் கூடி அது ரீச் அவ்வளோத்துக்கு பவர்ஃபுல்லானார்கள் இப்போ யார்? பிராமணர்கள். ஆனால் பிராமணர்களை பற்றி இழிவான பல விஷயங்கள் இருக்குது. அவர்கள் பிரித்தானியர்களுக்கு சேவகம் செய்தவர்கள். இப்பயும் வந்து அந்த காணிகள் கொடுத்ததெல்லாம் வந்து குண்டிகட்டி மானியம் அண்டு சொல்லிப்படுற விஷயமெல்லாம் இருக்குது. அது பிரிமான காணொலியில் பார்ப்போம். அப்போ இந்த சிங்களவர்களோட ஏன் இவர்கள் நிற்கினம், இவையில் நாங்களும் ஹிந்து அவையிலும் ஹிந்து, அப்போ ஏன் எங்களோட வந்து அவையில் நிற்கலைன்னு சொல்லி பலருக்கு அது விளங்குறே இல்லை. என்று சொன்னால் அவையிலும் வந்து வடநாட்டில் இருந்து வந்தவர்கள், அவர்களுடைய அந்த ரத்தம் வந்து ஆரிய பிராமண ரத்தம் தானாம், அவையில் ஒரு கிளை பிரிவாம் என்று சொல்லினோம். அதுக்கான சான்றா சிங்களவர்களும் அப்படி சொல்கிறார்கள். அதுக்கான இதுகள் எல்லாம் வந்து புத்த விகாரைகளிலே வச்சிருக்கணும். என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு இந்த பௌத்த மன்னனுக்கு முடிசூட்டுறதுக்கு அங்கே இருந்து கொண்டு வரப்பட்ட பிராமணர்கள் பிரிவில் இருந்து தோன்றினவர்கள் தான் இப்போதைய சிங்களவர் என்று சொல்லி ஒரு கதையும் இருக்குது. அந்த கொடி வந்து இப்போவும் வந்து ஸ்ரீலங்கா பாராளுமன்றத்தில் பறந்து கொண்டிருக்கு. அன்பு தமிழ் உறவுகளே, நாங்கள் வந்து சாதியால் மதத்தால் இதெல்லாம் பிரியக்கூடாது. நாங்கள் தலைவர் வந்து எங்களுக்கு வடிவாக காட்டி விட்டு போயிருக்கிற தமிழ் தேசியம் இதுதான் எங்களுடைய பாதை. செக்குலரிசம் மதச்சார்பின்மை தான் எங்களுடைய முழு மூச்சான எங்களுடைய கொள்கை. எல்லாரும் சமம், அதே மாதிரி தான் ஆணும் பெண்ணும் சமம். மற்றது வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார் வந்து, அதைத்தான் விடுதலை புலிகளும் ஏற்றுக்கொள்ளியிருக்கிறோம். பிறப்பால் எல்லாரும் சமம். நன்றி உறவுகளே, வாழ்தல் இனிது.